சுத்தமாக உடம்புல தெம்பே இல்லாதவங்களுக்கு, மூட்டுக்கு மூட்டு வலி உள்ளவங்களுக்கு, முதுகு தண்டத்தில் வலி உள்ளவங்களுக்கு, மோஷன் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து, ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to home tour cooking. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு இதை செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்தம்பருப்பு தான் இந்த மருந்துக்கு ஒரு சிறந்த ஒரு தீர்வுன்னே சொல்லலாம். கருப்பு உளுந்தம்பருப்பை கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வந்து உளுந்து சேர்க்குறேன். கடாயில் வந்து சேர்த்துட்டு இதை மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுக்கணும். கருப்பு உளுந்தம்பருப்பு வறுபட்டது எப்படி தெரியும்னாக்கா, அது பார்த்தீங்கன்னா நல்லா டப்பு டப்புன்னு தெரிக்கும். கலர் கொஞ்சம் பாருங்கள், லைட்டாக நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது உளுந்தம்பருப்பு நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் நைஸாக, அதாவது நல்லா மைதா மாவு மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லம் சேர்த்திங்கன்னா அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை கொதிக்க விடணும். இதுக்கு பாகுபதம்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கரைஞ்சா போதும். இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தா உளுந்தம்பருப்பு பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்னும் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணி வைக்கல. அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்து விடுங்க. அந்த வெள்ளைப்பாகும் அந்த உளுந்தம்பருப்பும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வேக விடணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கிட்டே இது போல் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ஹல்வா மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வரும். இதில் வந்து அதிகமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த வெள்ளைப்பாகுலே நம்ம வந்து இதை கிண்டி எடுக்கணும். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா இதை வேக வைக்கணும். எண்ணெயிலே வேக வைக்கணும். இதை நல்லா ஹல்வா மாதிரி நெய் சேர்த்து நம்ம வந்து ஹல்வா கிண்டுற மாதிரி இது எண்ணெயிலே வேக வைக்கணும். அப்போ தான் முழுக்க முழுக்க இதில் வந்து நல்ல முழுமையான சத்து கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்த எண்ணெயை சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இப்போது லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நல்ல பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து பக்குவமான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பக்குவத்தை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த மாதிரி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பக்குவத்தை உங்களுக்கு காட்டுறேன். கையில் எடுத்து இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டும் போது நமக்கு நல்லா உருண்டை பக்குவத்துக்கு வரணும். இப்போது நமக்கு வந்து களி வந்து உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கரண்டியில் எடுத்து போடும்போது டக்கு டக்குன்னு விழுகணும். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நடுவில் வந்து குழி பறிச்சுட்டு அதில் மீதம் இருக்க எண்ணெயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே முழுக்க முழுக்க இது வந்து ரெடி ஆகணும். இந்த கருப்பு உளுந்தங்களி வந்து எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வயதுக்கு வந்த பெண்களுக்கு வந்து முக்கியமாக இதை வந்து களி செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து இடுப்பு எலும்புக்கு வந்து ரொம்ப ஒரு பலமாக இருக்கும். அதுக்காக வந்து பொதுவாகவே வந்து இந்த களியை செஞ்சு கொடுப்பாங்க. கல்யாணம் ஆன புது தம்பதிகளுக்கு வந்து இந்த களியை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு சில பிள்ளைங்களுக்கு வந்து களியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கலைன்னா இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உளுந்தங்களியை கண்டிப்பாக வந்து மாசத்துல ரெண்டு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Home Tour Cooking உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.